உங்களுக்கு கடவுள் கொடுத்த தரிசனத்தை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருங்கள். முன்னேறினவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் உங்கள் தரிசனத்தை அறிவித்துக் கொண்டே இருங்கள். மற்றவர்கள் யாரும் உங்கள் இலக்கை தீர்மானிப்பதில்லை. அவர்கள் யாரும் தேவன் உங்களில் என்ன வைத்துள்ளார் என்பதை அறிந்தவர்கள் அல்ல. அவர்களின் எதிர்மறையான வார்த்தைகள் உங்களுடைய விசுவாச அறிக்கையை தடை செய்ய விடாதீர்கள். திரும்பவும் விசுவாசியுங்கள், திரும்பவும் கனவு காணுங்கள், திரும்பவும் தைரியம் கொள்ளுங்கள். நீங்கள் கனவிலும் நினைத்திராத வாய்ப்புகளை தேவன் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகின்றார். இந்த உலகில் எல்லாம் சரியாக இருக்கும் இடத்திற்கோ அல்லது சவால்களே இல்லாத இடத்திற்கோ நீங்கள் வரவில்லை. ஆனால் ஆச்சரிய விதமாக அண்ட சராசரங்களையும் படைத்தவரை, எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்பவருமான கடவுளின் சொந்த சம்பத்தாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் இழந்ததை விட பெறப்போவது மிக அதிகம். ஆகையால் உங்கள் இலக்கை விட்டு எதுவும் உங்களை பிரித்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.